மக்களே, நம்ம எங்கே போகிறோன்னா இன்றைக்கி நான் சிவராத்திரி அதுமா கோயிலுக்கு வந்திருக்கோம். செம்ம கூட்டம், எப்படி இருக்கு பாருங்க கூட்டம்.
மக்களே, நிறைய கூட்டம், சிறப்பு கட்டணம்லாம் வச்சுருந்தாங்க. லைனில் நிற்க முடியல, அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ பேர் லைனில் நிற்கிறாங்கன்னு பாருங்கள். அங்கே நிறைய கடைகள்லாம் போட்டிருந்தாங்க. எங்கள் ஊரில் சிவன் கோயிலில் நிறைய கடைகள் போட்டிருந்தாங்க. இதுமாரி பல்லி, இதுமாரி இதெல்லாம் நம்ம சின்ன வயசில் பார்த்துருப்போம், இப்போ விற்கிறாங்க. நிறைய கடைகளை பாருங்கள். இதுமாரி புறா மாரி கத்துறது, குருவி மாரி கத்துறதுலாம் நீங்கள் சின்ன வயசில் பார்த்துருப்பீங்க. எங்கள் ஊர் சிவன் கோயிலாண்ட இப்படி போட்டிருந்தாங்க. சிவராத்திரி அதுமா நிறைய கடைகள் வேறு போட்டிருந்தாங்க. வர வழியெல்லாம் கடைகள் போட்டிருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ திங்ஸ்லாம் விற்கிறாங்கன்னு பாருங்கள். ஜனங்க நைட்டு விடிய விடிய வந்திருந்தாங்க எங்கள் ஊரில் கோயிலில். ஒரே பாட்டு, கச்சேரி, பரதநாட்டியம் பயங்கரமாக வச்சுருந்தாங்க. ஜனங்கள்லாம் வந்துட்டே இருந்தாங்க. நல்லா இருந்தது.
எங்கே வந்து இருக்கோம்னா சிவன் கோயிலுக்கு வந்து இருக்கோம்.
சிவன் கோயிலுக்கு போனது சிவராத்திரிக்கு சூப்பராக இருந்தது.
சிவராத்திரி அதுமா எவ்வளோ கூட்டம் பாருங்க கோயிலில்.
எத்தனை பேர் நேற்று சிவன் கோயிலுக்கு போனீங்க, சிவராத்திரியை பார்த்தீங்க, நைட்லாம் ஸ்டே பண்ணீங்கன்னு சொல்லுங்கள் மக்களே.
நிறைய கடைகள்லாம் போட்டிருக்காங்க. பலூன் ஷூட் பண்ணுறது, இந்த ரங்கராட்டினம், நிறைய திங்ஸ்லாம் விற்கிறாங்க.
அங்கே ஜோசியம் பார்க்கறது எல்லாம் வச்சுருந்தாங்க.
ஷூட்டிங் கேம் பாருங்க, பலூன் ஷூட்டிங் கேம்.
நிறைய குழந்தைங்க விளையாடுற ஐட்டம், பலூன் ஷூட்டிங்லாம் இருந்தது மக்களே. மெயினாக பலூன் ஷூட்டிங் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நிறைய பொம்மைகள் விற்றுருந்தாங்க. மணி, கம்பல், வளையெல்லாம் விற்றாங்க. இது வாங்குறதுக்காகவே பயங்கர கூட்டம். நிறையா நிறைய போலீஸ்லாம் பாதுகாப்புக்கெலாம் வந்தாங்க.
ரெண்டு பேரும் உன்னை கூட்டம்
மக்கள் பாருங்கள் கோயிலுக்கும் வந்திருக்காங்க. நிறைய திங்ஸ்லாம் வாங்குறாங்க. கம்பல், மணி, வளையல் எல்லாம் வாங்குறாங்க பாருங்கள். கூட்டம் அலமோது.
அதான் வச்சு போட்டு.
கிளி ஜோசியெல்லாம் வச்சுருந்தாங்க மக்களே. நிறைய பேர் கிளி ஜோசியெல்லாம் பார்த்தாங்க. சூப்பராக இருந்து பரதநாட்டியெல்லாம் அங்கே ஆடினாங்க. ரெண்டு இடத்துல பரதநாட்டியம் ஆடினாங்க எங்கள் ஊர் சிவன் கோயிலில்.
தை செய்யும் தலாம் தருகிறதோ.
நிறைய இடத்துல பரதநாட்டியம் நடந்துச்சு. இங்கே ஒருத்தவங்க பார்த்தீங்களா, இவங்க வந்து ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. நாங்கள் அப்புறம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வரத்துக்கே மணி 11 மணி ஆச்சு. நல்லா இருந்துச்சு எங்கள் ஊர் சிவராத்திரி திருவிழா. நிறைய பேர் என்ஜாய் பண்ணாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.